ஒரு காட்டில் ஒரு முயல் இருந்தது. அது மிகவும் வேகமாக ஓடும் திறமையைக் கொண்டதால் எப்போதுமே கர்வத்துடன் இருந்தது. ஒரு நாள் அது மெதுவாக செல்லும் ஒரு ஆமையை பார்த்து கேலி செய்தது. ஆமையாரே, நீங்கள் இவ்வளவு மெதுவாக செல்கிறீர்களே, என்னுடன் ஓட்டப்பந்தயம் வைக்க தயாரா என்று சிரித்துக்கொண்டே கேட்டது முயல். ஆமை சவாலை ஏற்றுக்கொண்டது. பந்தயம் தொடங்கியது. முயல் மின்னல் வேகத்தில் ஓடி வெகு தூரம் சென்றுவிட்டது. ஆமை மெதுவாக ஆனால் உறுதியாக தொடர்ந்து சென்றது. முயல் திரும்பி பார்த்தது. ஆமை கண்ணுக்குத் தெரியாத தூரத்தில் இருந்தது. ஆமை வர இன்னும் எவ்வளவு நேரமாகும், அதற்குள் ஒரு சிறு தூக்கம் போட்டு விடலாம் என்று நினைத்த முயல் ஒரு மரத்தடியில் படுத்து அயர்ந்து தூங்கியது. சற்று நேரத்திற்குப் பிறகு ஆமை அந்த இடத்தை கடந்து சென்றது. அது எங்கும் நிற்காமல் தொடர்ந்து இலக்கை நோக்கி நகர்ந்தது. முயல் விழித்தபோது ஆமை இலக்கை அடைந்து வெற்றி பெற்றிருந்தது. நீதி: மெதுவாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்பவர்களே வெற்றி பெறுவார்கள். அதாவது அவசரமில்லாமல் இடைவிடாத உழைப்பே வெற்றிக்கு வழி.